திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கு தமிழக அரசு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது உள்ளீட்டு பிரிவு செய்தியாளர் தியாகச்சம்மலிடம் கேட்கலாம். தியாகச்சம்மல், சொல்லுங்க, திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கு தமிழக அரசு எதற்காக நோட்டீஸ் அனுப்பியுள்ளது?
அதாவது நான்கு முக்கியமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து விளக்கம் கேட்டு ஒரு அறிக்கை என்பது தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் ஆகியோருக்கு தமிழக அரசினுடைய வணிக வரித்துறை முதன்மைச் செயலாளர் திரு பாலச்சந்திரன் ஐ ஏ எஸ் அனுப்பியிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே தயாரிப்பாளர் சங்கத்திற்கு எதிர் முகாமில் இருக்கக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடத்தப்பட்ட வணிக வரித்துறை ஆய்வில் பல முக்கியமான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும், அந்த ஆவணங்கள் அனைத்துமே தயாரிப்பாளர் சங்கத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பதை உறுதி செய்திருப்பதாகவும், இதற்கு குறித்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. தயாரிப்பாளர் சங்கம் என்பது சொசைட்டிஸ் ஆக்ட், சங்கங்களுக்கான சட்டத்தின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் வணிக வரித்துறையின் கீழ் தான் அது வருகிறது. அதனால் வணிக வரித்துறை முதன்மைச் செயலர் இந்த அறிக்கையை அனுப்பியிருக்கிறார். இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டாதது, தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நிதிகளை முறையாக கணக்கு வைக்காமல் இருப்பது, கூட்டங்களினுடைய மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் என சொல்லப்படக்கூடிய கூட்டங்களினுடைய முடிவுகளை சரிய சரிவர பராமரிக்காமல் இருப்பது, மேலும் இடத்தை மாற்றுவது உள்ளிட்ட நான்கு வகையான குற்றச்சாட்டுகளும் அந்த நான்கு குற்றச்சாட்டுகளுக்கு கீழ் பல்வேறு துணை கேள்விகளும் எழுப்பப்பட்டு வணிக வரித்துறை சோதனையின் போது கிடைத்த ஆவணங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் குறித்த விளக்கங்களையும் உள்ளடக்கி மூன்று பக்கங்களுக்கான இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் என்பது, அதாவது விளக்கம் கேட்கும் நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸை பொறுத்தவரை கடந்த சில மாதங்களாகவே திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மத்தியில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வந்தன. சமீபத்தில் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க அலுவலகத்திற்கு, தற்காலிகமாக இயங்கக்கூடிய இந்த அலுவலகத்திற்கு மற்றொரு தரப்பினர் பூட்டு போட்ட போது அதை எதிர்த்து விஷால் தலைமையிலானவர்கள் போராட்டம் செய்த போது அவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் நாம் ஏற்கனவே செய்திகள் பார்த்திருந்தோம். அந்த ஒரு சூழ்நிலையில்தான் இளையராஜாவை வைத்து திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினர் ஒரு மாபெரும் விழாவை நடத்தியிருந்தார்கள். அதுவும் நீதிமன்றம் வரை சென்று பல்வேறு சர்ச்சைக்குள்ளாகிறது. அந்த சர்ச்சையெல்லாம் ஓய்ந்திருந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. பொதுவாக இது போன்ற ஷோகாஸ் நோட்டீஸ் என்பது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே பார்க்கலாம். இது அடுத்த கட்டமாக தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். தற்போது இருக்கக்கூடிய தலைமைக்கு அவர்கள் என்ன மாதிரியான பதிலை அளிக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பான எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கிறது. சார், தற்போது நம்மோடு இணைப்பில் தயாரிப்பாளர் ஜே ஆர் கே சதீஷ் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சதீஷ், கொஞ்சம் சுருக்கமா எங்களுக்கு இந்த இந்த நோட்டீஸ்ல என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத விளக்க முடியுமா? எதற்காக இந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். நான் ஏற்கனவே பல முறை தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது வந்து வைத்த புகார் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவங்க வந்து முதல்ல வந்து ஆஃபீஸை வந்து நிர்வாகம் பண்ணுறதே சங்க விதிகளுக்கு உட்பட்டு பண்ணுறதில்ல. புதுசாக ஒரு ஆஃபீஸ் போட்டாங்க, எந்த விதமான ஈசி அப்ரூவலோ இல்லை வந்து பொதுக்குழு அப்ரூவலோ இல்லாமல் பண்ணாங்க. அதே மாதிரி சங்கத்தின் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வந்து சங்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஏழு கோடி எண்பது லட்சம் ரூபாய் தொகை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்ல இருந்தது. அந்த தொகை வந்து இன்று முற்றிலுமாக வந்து பூஜ்ஜியத்தை நோக்கி வந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்தில் தான் நம்ம வந்து கணக்கு வழக்கு உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த பணம் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு அவங்க நிர்வாகத்தில் தே வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து பரிசாகவும் அன்பு தொகையாகவும் பென்ஷனாகவும் சங்க விதிமுறைகளுக்கு முரணாக வந்து இந்த பணத்தை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து வாக்கு வங்கிக்காண்டி பயன்படுத்திட்டாங்க. அதே நேரத்தில் பொதுக்குழுவை ரெண்டு ஆண்டு நடத்தவே இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வச்ச குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு யார் எழுப்பினாலும் அவங்களுக்கு வந்து இவங்க ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுத்து சங்கத்திலிருந்து நீக்கிறது, இதுதான் வழக்கமாக நடந்துகிட்டு இருந்தது. இளையராஜா ப்ரோக்ராம் வரும்போதும் நம்ம வந்து அது வந்து முறையாக வந்து பொதுக்குழுவில் வச்சு ஒரு ஒப்புதல் இல்லாமல் அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. இன்னைக்கும் அதுக்கான வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு, அதுக்கான கணக்கு வழக்குகள் கொடுக்கல. இப்போ முறையா வந்து அரசாங்கத்துல பதிவுத்துறையில அதுக்கு ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது வந்து விசாரணை நட நடத்தி எல்லா ஆவணங்களையும் பார்த்து சரி செய்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது principal secretary to government commercial tax and registration அவர் வந்து டைரக்டா வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து சங்கத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதுல வந்து இந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களுடைய ஸ்க்ரூட்டனில ரொம்ப தெளிவா பணம் வந்து கையாளப்பட்ட விதம் வந்து தவறு, அதே மாதிரி ஆஃபீஸ் வந்து நீங்க மாத்துனது வந்து தவறு, அதே மாதிரி பொதுக்குழு நடத்தாதது தவறு, மினிட்ஸ் புக் மெயின்டைன் பண்ணாதது தவறு, மொத்தத்துல முறையற்ற முறையில வந்து இந்த நிர்வாகத்தை வந்து நீங்க நடத்திருக்கீங்க, அதனால ஏன் உங்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதாவது நிர்வாகிகளை நீக்கக்கூடாது, ஸ்பெஷல் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்று வந்து அந்த கடிதத்துல இடம்பெற்றுள்ள முக்கியமான ஷரத்துகள்.
நன்றி நன்றி இணைப்பில் தெரியும் நன்றி சராயு. அவர் குறிப்பிட்டது போன்று தயாரிப்பாளர் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பிரச்சனையில் இது முக்கியமான ஒன்றாக பார்க்கலாம். மேலும் அரசியல் ரீதியாக அணுகும் போது திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு விஷால் தொடர்ச்சியாக ஆளும் அதிமுக அரசுக்கு எதிர் நிலைப்பாட்டில் தான் இருந்து வருகிறார். அது அவர் ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு சென்று போட்டியிட்ட போட்டியிட முயற்சி செய்ததில் தொடங்கி தொடர்ச்சியாக ஒரு அரசு எதிர் நிலைப்பாடும் அரசுக்கு அவருக்குமான சர்ச்சைகளும் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டே வருகின்றன. சில தினங்களுக்கு முன்பாக அவர் மக்கள் நீதி மய்யம் சார்ப மக்கள் நீதி மய்யத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய இருப்பதாகலாம் தகவல்கள்லாம் வெளியாகி வந்தது. அரசியல் ரீதியாகவும் இந்த விவகாரத்தை வேறொரு கோணத்தில் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் இந்த விதிகள் என்பது முழுக்க முழுக்க பதிவுத்துறையினுடைய விதிகளின் கீழ் வரக்கூடிய ஒரு சங்கத்தை சங்கத்திடம் கேட்கக்கூடிய விளக்கமாகவும் இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. மிக குறிப்பாக இந்த விளக்கம் கேட்கக்கூடிய இந்த அறிக்கையில் முறைகேடுகள் நடந்திருப்பது உண்மை என்று குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது சார்.